ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பேச போகிறோம் தெரியுமா? புரணி பேச போகிறோம். புரணினா புரணி பேச போகிறதில்ல, புரணி பேசுகிறவங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போது நிறைய பேர் இருப்பாங்க, நிறையா லேடிஸும் சரி ஜென்ஸு அந்தளவுக்கு புரணி பேசி நான் கேட்டதில்லப்பா. மேக்ஸிமம் புரணி பேசுறதுல லேடிஸுக்கு அவார்டே கொடுக்கலாம். நானும் லேடி தான், அதுக்காக நீங்கள் பேசுவீங்களான்னு கேட்கக்கூடாது என்ன, சரியா? அதெல்லாம் சீக்ரெட் பார்த்துக்கோங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு சில லேடிஸ் பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்மளை பற்றி இப்படி புரளி பேசுகிறாங்களே. புரணி பேசுனா என்னது, ஃபஸ்ட்டு நம்ம இல்லாதப்போ நம்மளை பற்றி இன்னொருத்தவங்ககிட்ட பேசுகிறது, அப்படி தானே? அது என்னைக்காவது தற்சயமாக நம்ம காதில் விழும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்ம இப்படி இப்படி நம்ம கூட நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க, ஆனால் நம்ம இல்லாதப்போ நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சி மனசு ரொம்ப வலிக்கும். அந்த அந்த வலிலாம் வாயால் சொல்ல முடியாது, அவ்வளோ வேதனையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. மனசுக்குள்ளேயே அழுதுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒன்றும் தெரியாத மாதிரி அவங்களோட நம்ம பேசுவோம். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரும், நிறையா நிறைய பெண்களுக்கு வரும். இப்போது நிறைய வீட்டு மருமகளுக்கும் வரும். நம்ம வீட்டில் இன்னொரு வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல பெண்கள், அவங்களுக்கும் வரும். இப்போது மாமியார் பற்றி மருமக புரணி பேசுகிறது, மருமகளை பற்றி மாமியார் புரணி பேசுகிறது, ஒரு நாத்தனாரை பற்றி இன்னொரு நாத்தனார் பேசுகிறது, இன்னொரு நாத்தனாரை பற்றி இன்னொரு நாத்தனார் பேசுகிறது, அக்கா தங்கச்சியை பற்றி பேசுகிறது, தங்கச்சி அக்காவை பற்றி பேசுகிறது, இப்போ அக்கா தங்கச்சிங்கெலாம் சேர்ந்து அண்ணன் தம்பிங்களை பற்றி பேசுகிறது, அம்மா பொண்ணை பற்றி பேசுகிறது, பொண்ணு அம்மாவை பற்றி பேசுறது. மொத்தத்தில் ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்க புரணி பேசுகிறது. அதுவும் ஒருத்தவங்க இல்லாதப்போ அந்த நபரை பற்றி மூணாவது மனுஷங்கிட்ட பேசுகிறது தான் புரணி பேசுகிறது. சரியா? புரணி பேசுகிறதுக்கு எவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை பற்றி ஒருத்தவங்க புரணி பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் அதை அது வந்து நீங்கள் வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. மாறாக நீங்கள் கெத்தாக ஃபீல் பண்ணணும். ஏன் தெரியுமா? ஏன்னா உங்கள் முகத்துக்கு முன்னால் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியம் இல்லை. புரியுதா? உங்களை பற்றி உங்கள் முகத்துக்கு முன்னால் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு தைரியமே இல்லை கோலை. அதனால தான் நீங்கள் இல்லாதப்போ உங்களை பற்றி மூணாவது மனுஷங்க கிட்ட பேசுகிறாங்க. ஸோ இதை நினச்சி நீங்கள் உங்கள் அப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும் தெரியுமா? நம்மளை பற்றி புரளி பேசுகிறாங்களேன்னு கவலைப்படாமல் நம்மளை பார்த்தும் பயப்படுறாங்களே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படணும். கொஞ்சம் மாற்றி யோசிங்க, அவ்வளோதான். எந்த ஒரு விஷயத்தையுமே மாற்றி யோசிச்சோன்னா அது வந்து வேறு மாதிரி ஃபீல் ஆகும், மனசில் அது வேறு மாதிரி வந்துடும். சரியா? அதனால் என்றைக்குமே புரளி பேசுகிறாங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. இப்படி நினச்சிக்கோங்க, நம்மளை பார்த்து அவங்க பயப்படுறனால தான் நம்ம முன்னால் அவங்க தைரியமாக பேச மாட்டேங்கிறாங்க.
ஸோ புரளி பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்கன்னெலாம் கவலையே படாதீங்க. எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. ஜாலியாக இருங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க. அவங்க புரணி பேசுகிறதுனால நீங்கள் உங்களை மாற்றிக்க வேண்டியதில்லை. அவங்க அப்படி பேசுகிறதுனால நீங்கள் அப்படி மாறவும் போகிறதில்ல. புரியுதா? உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நாம் நம்மளோட கடமையை கரெக்டாக பண்ணுறோம், நாம் கரெக்டாக இருக்கோம், நம்ம நம்ம வேலையை கரெக்டாக பண்ணுறோம். அதேமாரி அவங்க புரணி பேசுகிறாங்கன்னா அது பார்க்குறாங்க பார்வையில் இருக்கிற தப்பே தவிர நம்ம மேலே தப்பே கிடையாது. அப்படி நம்ம மேலே தப்பு இருந்துச்சுன்னா அவங்க டேரெக்டாக நம்மகிட்டே பேசட்டும், ஏன் முதுகுக்கு பின்னால் பேசணும்? ஸோ இதை பற்றி யோசிக்காமல் பி பாசிட்டிவ், சே பாசிட்டிவ்னு லைஃப்பை பாசிட்டிவாக கொண்டு போங்க. Thank you.